அனைவருக்கும் வணக்கம். 2025ல லாஸ்ட் மாதமான டிசம்பர் மந்த்துக்கான ராசி பலன்களை இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்முடைய ராசி நம்முடைய லக்னத்துக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கம்ப்ளீட்டா ஒரு ரிப்போர்ட்டை நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். முதலாவது ராசியா வரக்கூடியது மேஷம். மேஷத்துக்கு இந்த டிசம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த டிசம்பர் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்துடலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு வக்ரத்துல இருக்காரு. உச்ச குரு வக்ர குருவா டிராவல் பண்ற ஒரு காலம். அதுல இந்த மாதத்துல 19ஆம் தேதி குரு பகவான் பின்னோக்கி டிராவல் ஆகி மீண்டும் மிதுனத்துக்கே டிரான்சிட் ஆகுறாரு. கடகத்திலிருந்து மீண்டும் பின்னோக்கி மிதுனத்துக்கே வக்ரத்திலே டிராவல் ஆகுறாரு. அது இந்த மாதத்துல கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அடுத்தது 5ஆம் இடத்துல கேது, அடுத்தது வந்து 7ஆம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம், 8ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் பிளஸ் வந்து செவ்வாய் இதெல்லாம் ஆட்சியா இருப்பாரு. இந்த காம்பினேஷன்ஸ் வந்து 8ஆம் இடத்துல ஏற்படுது. அடுத்தது 11ஆம் இடத்துல ராகு, 12ஆம் இடத்துல சனி. இந்த மாதத்துடைய இடப்பெயர்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் கரெக்டா 6ஆம் தேதி புதன் பெயர்ச்சி. புதன் நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா கரெக்டா 7ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் வந்து நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி அதி நட்பு வீட்டுல டிராவல் பண்ணுவாரு. அது ரொம்ப நல்ல அமைப்பு. லக்னாதிபதி ராசி அதிபதி 9ல டிராவல் பண்றது யோகமான அமைப்பு. அடுத்தது மாதத்தோட செகண்ட் ஹாஃப் கரெக்டா 15ஆம் தேதி சூரிய பெயர்ச்சி. சூரியன் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி செவ்வாயோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. கரெக்டா 19ஆம் தேதி புதன் வக்ரமா மிதுனத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சோ அது ஒரு முக்கியமான பாயிண்டா இருக்கு. மாதத்தோட கடைசியில 28ஆம் தேதி புதன் வந்து 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. சோ இதுதான் இந்த டிசம்பர் மந்த்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த டிசம்பர் மாத ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு உச்ச குரு அவர் போயிட்டு 4ஆம் இடத்துல வக்ரமா இருக்கிறது குற்றம். எனவே இந்த மாதத்துடைய முதல் 19 நாள் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயம், தங்க அணிகலன்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கொஞ்சம் அக்கறை தேவை. இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் அக்கறை தேவை. நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில கொஞ்சம் பிரஷரான அமைப்புலாம் இருக்கும். அதே போல குடும்பத்துல ஒரு மாதிரி சுமையான அமைப்புகள்ல இருக்கும். ஏன்னா சனி இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாரு, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு, பிளஸ் வந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு, அதே போல வந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. தந்தை சார்ந்த விஷயம், கடன் சார்ந்த விஷயம், பொருளாதார நெருக்கடி சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்துல கமிட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், ஸோ இதுல எல்லாம் ஒரு மாதிரியான தடுமாற்றங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல எல்லாம் இந்த மாதத்துல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுலயும் குரு வந்து இந்த மாதத்துல வக்ரத்துல இருக்கிறதுனால ஒரு மாதிரி பய உணர்வை டிஃப்ரெண்டா கொடுக்கும். ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பய உணர்வை கொடுக்கும். எப்படி இதெல்லாம் நம்ம சமாளிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பய உணர்வை கொடுக்கும். ஆனா எல்லாத்தையும் சமாளிச்சிடுவீங்க. காரணம் என்ன அப்படின்னா செவ்வாய் வந்து கரெக்டா நமக்கு வந்து 7ஆம் தேதி அதிநட்பு வீடான 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. எனவே 7ஆம் தேதிக்கு மேல உங்களை அறியாமலே எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கேப்பபிலிட்டி, ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைச்சிரும், ஒரு மனோ வலிமை கிடைச்சிரும். ஏன்னா செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல அமர்ந்து 3ஆம் இடத்தை தன்னுடைய சமசப்தம பார்வையால பார்ப்பாரு. எனவே தைரிய அபிவிருத்தி, என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அது வந்து மாதத்துல 7ஆம் தேதிக்கு மேல நமக்கு கிரியேட் ஆயிடும். ஸோ ஸ்டார்டிங்ல பய உணர்வு, குழப்ப உணர்வு இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல நமக்கு எல்லாமே பாசிட்டிவா எல்லாத்தையும் மேனேஜ் பண்றதுக்கான அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் நமக்கு கிடைச்சிடும். அடுத்தது 5ல கேது, காதல் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மன உளைச்சலை கொடுத்துரும். ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா எதுலையும் பற்றில்லாத மனநிலை கொடுத்துரும். குழந்தை பாக்கியத்துல கொஞ்சம் தடை தாமதங்களை இந்த மாதம் கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 8ல இருக்காரு, 5ஆம் இடத்துல கேது, வக்ர குருவுடைய பார்வையில இருந்தாலும் அது பெருசா பாசிட்டிவா எடுத்துக்க முடியாது. எனவே இந்த மாதத்துல வந்து பார்த்தோன்னா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் தடை தாமதம் தடுமாற்றம், குழந்தை பாக்கியத்துல ஒரு சில முரண்பாடுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே குழந்தை பாக்கியத்துல கொஞ்சம் நம்ம கொஞ்சம் பொறுமையா நிதானமா நம்ம டிராவல் பண்றது நல்லது. ஸோ பெரிய அளவுல பாசிட்டிவா சொல்ல முடியல அதுல. அடுத்து பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளைகளால நிறைய மன உளைச்சல், பிள்ளைகள் சார்ந்த எண்ணங்கள் கவலைகள்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எனவே பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், பிள்ளைகள் சார்ந்த உறவு நிலை இதிலெல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி இந்த மாதத்துல முதல் 15 நாட்களாச்சும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியனுடைய நகர்வு அஷ்டமத்தை விட்டு விலகணும். அது வரைக்கும் உங்களால உங்களுடைய பிள்ளைக்கோ அல்லது அவர்களால உங்களுக்கோ தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல, அதே போல வந்து பார்த்தோம்னா சுக்கிரன் அஷ்டமத்துல இருப்பாரு, 7ஆம் அதிபதி அஷ்டமத்துல. எனவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவ்வளவா ஃபேவரா இல்ல. திருமண முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடை தாமதத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். திருமண முயற்சியில ஒரு சுப செய்திகள் கிடைக்கிறதுல ஒரு சில தடுமாற்றங்கள் தென்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே திருமண முயற்சிக்கு இந்த மாதம் நான் பாசிட்டிவா சொல்ல மாட்டேன், இந்த மாதம் கொஞ்சம் நெகட்டிவா தான் இருக்கு. திருமண முயற்சியில இந்த மாதம்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்தோம்னா திருமண வாழ்க்கை. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, அதாவது சுக்கிர பயிற்சி வரைக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த மாதம் கொஞ்சம் டல்லா போற மாதிரி இருக்கும். இல்ல பார்ட்னருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையோட அதீதமான கருத்து போராட்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே வாழ்க்கை துணை சார்ந்த என்டையர் விஷயத்திலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். முக்கியமா உங்களுடைய ஹெல்த்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது உங்களால உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அல்லது வாழ்க்கை துணையால உங்களுக்கோ தேவையில்லாத மன கஷ்டங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிற பட்சத்துல இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணி டிராவல் பண்ணலாம். அடுத்தது ஹெல்த். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நம்ம அனலைஸ் பண்ணும்போது எல்லா கிரகமும் 8ல வந்து உட்காந்துட்டு, செவ்வாய் வேற 8ல ஆட்சியா இருக்காரு. அதனால ஹெல்த்ல டிஃபால்ட்டா கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏழரை சனி ரீஸ்டார்ட் ஆயிட்டு போன மாதத்துலயே நான் சொல்லியிருந்தேன். ஸோ போன மாதத்தோட காம்பினேஷன் இந்த மாதத்துலயும் இருக்கும். எனவே சனி நமக்கு வந்து 12ஆம் இடத்துல ஆக்டிவா இருக்கு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல அக்கறையா இருக்கணும். இந்த நேரத்துல நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா குடும்ப சுமையின் காரணமா நைட் டியூட்டி பார்ப்பாங்க, எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்ப்பாங்க, பணம் நிறைய சம்பாதிக்கணும், நம்ம லைஃப்ல செட்டில் ஆகணும், லைஃப்ல இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிற அந்த உத்வேகம்லாம் இப்ப பிறக்கும். ஆனா அது ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னதான் நீங்க தலைகீழ நின்னாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய உடலை அலட்டிக்கிட்டு நீங்க போயிட்டு ஒர்க் பண்றீங்க அப்படின்னாக்கா அதெல்லாம் மருத்துவ செலவா தான் போகும். நீங்க சம்பாதிக்கிற பணம் மருத்துவ செலவா தான் போகும். அதனால ஓவரா நீங்க அலட்டிக்காம உங்க ஹெல்த்தையும் நல்லா பராமரிச்சுட்டு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல ஸ்லோவா க்ரோ ஆனாலும் பரவாயில்ல, நல்ல நிலைக்கு போகணும், ஆரோக்கியமா போகணும்னு நினைங்க. எனவே இந்த மாதத்துல ஓவரா உங்களுடைய உடம்பு அலட்டிக்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுலயும் இந்த நைட் ஷிஃப்ட்லாம் பாக்குறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. டைமிங்ல நல்லா தூங்கணும், மைண்டுக்கு நல்லா ரிலாக்ஸ் கொடுக்கணும். அப்பதான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதில் ஹெல்த்தியா சாப்பிடுங்க, உங்களுடைய ஹெல்த்தை நல்லா மெயின்டைன் பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கழிவு நீக்க உறுப்புகள், வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், அதே போல உங்களுடைய தலை, முகம், கால் பகுதி, கால் சார்ந்த விஷயம், கால் பகுதிகளில் வீக்கம், வலி ஏதாச்சும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடைய பாதத்துல ஏதாச்சும் வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடைய தலை, முகத்துல அன்வான்டா ஏதாச்சும் ஸ்கின் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் புதனாதித்ய யோகம் சிறப்பான முறையில ஏற்படுது. அதனால இந்த மாதத்துல ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஓரளவுக்கு சுபத்துவமா நகர்ந்துரும். படிப்பு சார்ந்த விஷயங்களை பெருசா குழப்பம் இல்லாம படிப்பு சார்ந்த வகையில ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்துரும். ஸோ அதை நான் பாசிட்டிவா பாக்குறேன். இருப்பினும் செவ்வாயை சனி பார்ப்பார். பிளஸ் வந்து பார்த்தோன்னா சனி பகவான் நம்முடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பிளஸ் 4ஆம் இடத்தெல்லாம் பார்ப்பாரு. ஸோ இந்த காம்பினேஷன்லாம் வர்றதுனால படிப்புல ஆர்வம் வரும். ஆனா சோம்பேறித்தனத்தை கொடுக்கும், ரொம்ப லேசியான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும், தேவையில்லாத கவனச்சிதறலை கொடுக்கும். அதெல்லாம் என்ன மாணவ மாணவிகள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களால் ஃபோக்கஸ் பண்ண முடியல, படிப்புல சுமை அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது, என்னால படிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தடுமாற்றங்களை சந்திப்பாங்க. கொஞ்சம் ஸ்லோவா எல்லாத்துலயும் மூவ் ஆன் ஆவாங்க. அதுதான் சனி வந்து எல்லாத்தையும் மந்தப்படுத்தும். பொதுவாகவே செவ்வாய் ராசியை சேர்ந்தவங்க வந்து பார்த்தோன்னா சுறுசுறுப்பானவர்கள். இப்போ வந்து எல்லாத்தையும் மந்தப்படுத்தும். ஆக்டிவானால இருக்க முடியல, ஆக்டிவா இயங்க முடியல, மைண்டு, மனசு, நம்முடைய உடல் அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறேங்கிற மாதிரியான சில கம்ப்ளைண்ட்டை மாணவ மாணவிகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை ஈடுபடுத்திக்கோங்க. அதே போல தினமும் வீட்டுல துளசி இலை இருக்குன்னா அந்த துளசி இலையை தினமும் ஒரு ரெண்டு ரெண்டு இலை சாப்பிடுங்க. துளசி தீர்த்தம் எடுத்துக்கோங்க. பக்கத்துல ஆஞ்சநேயர் கோவில், பெருமாள் கோவில்லாம் இருக்குன்னா அங்க போயிட்டு வாங்க, அங்க துளசி தீர்த்தம்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் கரெக்டா யூஸ் பண்ணும்போது உங்க மைண்டு, உங்களுடைய மனசு கொஞ்சம் ஃப்ரெஷ் அப் ஆகும். இந்த மாதிரி மைண்டு கொஞ்சம் புத்துணர்ச்சி ஆகும். சளி தொந்தரவு அதிகமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுல எல்லாம் மாணவ மாணவிகள் கவனமா இருக்கணும். பொதுவாகவே மேஷராசிக்காரர்கள் சளி தொந்தரவால அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்துல அதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி படிப்பு சார்ந்த விஷயங்கள ஆர்வம்லாம் தூண்டப்படும். ஆனா முடியல, என்னால வந்து ஒரு போக்கஸ்டா இருக்க முடியலங்கிற கம்ப்ளைண்ட்டை மட்டும் மாணவ மாணவிகள் சந்திப்பாங்க. ஆனா சமாளிச்சிடுவீங்க, என்ன ஆனாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்டு 7ஆம் தேதிக்கு மேல கிடைச்சிடும். அடுத்து பொருளாதாரம், நிறைய செலவு இருக்கும், அன்கண்ட்ரோல்டா செலவு இருக்கும், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனா 11ல இருக்கிற ராகு எல்லாத்தையும் உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் பண்ணும். குரு பார்வை வேற உங்களுக்கு வந்து மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல ராகுவுக்கு கிடைச்சிரும். அதனால பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய சிரமங்கள் எல்லாத்தையும் ராகு 11ல அமர்ந்து உங்களை அப்படியே கொஞ்சம் டேக்கிள் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இருப்பினும் மூத்த பிள்ளை, மூத்த மருமகன், மூத்த மருமகள், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மூத்தவர்கள், இவர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓவராலா இந்த டிசம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ல லாஸ்ட் மந்த் டிசம்பர், இந்த டிசம்பர் மந்த்ல ஹெல்த்தை நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துங்க நான் சொல்லுவேன். அதே போல ஓவரா யோசிச்சு குழப்பிக்காதீங்க, நல்லா தூங்குங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க, உடம்ப போட்டு ரொம்ப அலட்டிக்கிட்டுலாம் ஒர்க் பண்ணாதீங்க. எஸ்பெஷலி வந்து ஒர்க் பீப்புளுக்கு நான் சொல்றேன், உங்களுடைய ப்ரொஃபஷன் வந்து ஏதாச்சும் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றீங்கன்னா பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ண ஓட்டத்துல உங்களுடைய உடலை அழிச்சுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. 3 வேளை சாப்பிடுங்க. இப்போலாம் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா சாப்பாடையே தவிர்த்துட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம உழைக்கிறதே இந்த 3 வேளை சாப்பாட்டுக்காக தான். நல்லா ஒரு வேளை நல்லா தூங்கணும், ஒரு 8 மணி நேரம் நிம்மதியா தூங்கணும், 3 வேளை நல்லா சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் உழைக்கிறோமே. ஆனா அந்த உழைப்பு, அந்த பணம் வந்து இது ரெண்டையும் அப்படியே புடுங்கி சாப்பிட்டுடுது. தூக்கத்தையும் கெடுத்துடுது, பிளஸ் வந்து நம்மளோட உணவையும் கெடுத்துடுது. ஸோ அது ஆரோக்கியமானது இல்லை. எப்போல்லாம் உங்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா அலட்சியம் வருதோ அப்போல்லாம் சனி பகவான் உங்களை ஒரு தட்டு தட்டி ஒரு அனுபவ பாடத்தை கொடுப்பாரு. அதனால ஆல்ரெடியே நிறைய பேர் வந்து ஹெல்த் ரீதியா ட்ரபிள் ஆயிருப்பீங்க. விரயசனி ஸ்டார்டிங்லேயே நிறைய பேருக்கு ஒரு மாதிரி அனுபவ பாடத்தை கொடுத்துருக்கும். மீண்டும் அந்த பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா நீங்க கேர் எடுத்துக்கணும். ஸோ அதுதான் நான் உங்களுக்கு மெயினா சொல்றது. மற்ற விஷயம்லாம் செவ்வாய் வந்து இந்த மாதத்துல அதிநட்பு வீட்டுல டிராவல் பண்றதுனால சமாளிக்கிறதுக்கான ஒரு மனோபலம் நமக்கு டிஃபால்ட்டா கிடைச்சிடும். என்ன ஆனாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு மேஷராசிக்காரவங்க வந்துருவீங்க. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கிறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த குரு வக்ர பெயர்ச்சி பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்கள் ட்ரை பண்றோம். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.